ஓகே, ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெமானை வந்து தூங்க வச்சாச்சு. ஏன்னா வந்து அவனால் அவனுக்கு உடம்பு முடியல இல்லையா, அதனால் அவனை வந்து ரெஸ்ட் எடுக்க சொல்லியாச்சு. ஸோ அவனை ரெஸ்ட் எடுக்க சொல்லிவிட்டு நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, டானாலாட்டுங்கிற ஒரு ஒரு கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னா, இந்த கோயிலுக்கு நம்ம கால் எடுத்து வைக்கணும்னா அதுக்கு அந்த கடவுள், அங்கே இருக்கிற கடவுள் நம்மளுக்கு உத்தரவு கொடுக்கணும். அவங்களோட உத்தரவு இல்லாமல் நம்மளால் இல்லை யாராலையுமே வந்து அந்த கோயிலுக்குள்ளே கால் எடுத்து வைக்க முடியாது. அப்படி ஒரு கோயில் இது. ஏன்னா இது கோயில் வந்து கடலுக்குள்ளே இருக்கிறதுனால நம்ம கரையிலிருந்து அந்த கோயிலுக்கு நடக்கிற பாதை வந்து கடலை சார்ந்தது. ஸோ நம்மளுக்கு வந்து அந்த உத்தரவு கிடைக்கல, நம்ம இன்னைக்கு போகிறதுக்கான இது இல்லை அப்படின்னா கடல் அலை வந்து கொஞ்சம் ரொம்ப மேலே கீழே ரொம்ப அதிகமாக இருக்கும். இதே வந்து எல்லாம் அமைதியாக சாந்தமாக இருந்துச்சுன்னா நம்மளால் உள்ளே போக முடியும். அது சாந்தமாக இல்லை, ரொம்ப கடல் வந்து கொந்தளிப்பாக இருக்குது அப்படின்னா நம்மளால் உள்ளே போய் பார்க்க முடியாது. எட்டிலேருந்து தான் ஒரு புகைப்படம் எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும்.
Will come to you.
Say again.
<laughs> No reply.
No, <laughs> no, must say again, must say again.
Ah, cannot.
No, cannot. <laughs> Yeah.
Totally forgot.
Oh no.
Okay, okay, okay. Spread the positive thing, and then the positive thing will come to you.
Mm-hmm. Ah, கவிதை கவிதை. But that's how you should live life.
Yes, exactly.
Yes.
Yes.
So உள்ள அப்படியே போனால் இங்கே நிறைய வந்து இந்தியன் ஃபுட் நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடுக்கு பஞ்சமே இல்லை. எங்கே போனாலும் நம்மளுக்கு நம்ம ஊர் சாப்பாடு கிடைக்கும். இதுதான் இந்த என்ட்ரன்ஸ்ன்னு நினைக்கிறேன். இங்கே எல்லாத்துக்குமே இந்த கேட்டு மாதிரி வச்சுருப்பாங்க. இந்த ரெண்டு கேட்டு, அதுதான் வந்து எல் ஒரு நல்ல விஷயத்துக்கான கேட்டுன்னு அர்த்தம். நம்ம ஊரில் கோயிலுக்கு முன்னாடி ரெண்டு பேர் நிற்பாங்களே, அந்த மாதிரியே இங்கேயும் நிற்கிறாங்க பாருங்க.
Yeah, you're lucky we can go.
Really?
Yeah.
ஓ, ஏய் நாங்கள் போகிறோம்பா. உங்களால் நம்ப முடியுதா? இங்கே நம்ம போகிறோம்.
You can see there is no water between the between the temple and the with the mainland.
Oh
If the water level is high, the the middle is uh, covered.
okay, fully covered.
Yes.
Oh oh, அங்கே கிட்டக்க போய் நான் காட்டுறேன். பட் அங்கே இந்த ரெண்டு இதுக்கும் நடுவில் இருக்கிற அந்த இடம் வந்து தண்ணியால் நிரம்பிடுமா, போக முடியாட்டி, நம்மளால் உள்ளே போக முடியாட்டி. ஸோ கடலை நம்பி, அந்த காற்றை நம்பி, அந்த அலையை நம்பி யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு அங்கே இருக்கிற அந்த ஒரு சக்தி முடிவு பண்ணுது அப்படிங்கிறது இங்கே உள்ள ஒரு நம்பிக்கை.
இந்த தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் அந்த கோயில். இந்த கோயில் வந்து இங்கே இருக்கிற அந்த இது வழியாக தான் அந்த தண்ணி வந்து பிளாக் பண்ணிடும். பிளாக் பண்ணிடுச்சுன்னா நம்மளால் இப்படி கிராஸ் பண்ணி போக முடியாது. கடல் இங்கே இருக்குது, அங்கே இருக்குது. ஸோ அப்படியே அந்த தண்ணி இங்கேயே வந்துச்சுன்னா அப்புறம் அப்படியே லாக் ஆகிடும், நம்மளால் பார்க்க முடியாது. வாட்டர் லெவல் அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த ரோப்பை வச்சு க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். இந்த இடத்துலலாம் நடக்க முடியாது. இங்கே பாருங்கள், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே தண்ணி இருந்திருக்கு, தண்ணி வந்திருக்கு, வந்துட்டு இப்போ அமைதியாக இருக்குது. அதனால நம்மளால போக முடியுது. கடல் கொஞ்சம் மேலே இருந்தோ அங்கே பாருங்கள் வந்துக்கிட்டு இருக்கு கடல். ஸோ அது வந்துச்சுன்னா அவ்வளோதான், இழுத்து மூடிடுவாங்க. ஒரு வைப்ரேஷன் இங்கே இருக்குது. I can feel a positive vibration here. நம்ம கோயில் மாதிரியே தான். உள்ளே வந்தோடனே நம்ம கை கழுவிட்டு கால் கழுவிட்டு போனோம். இது ஆக்சுவலி இங்கே வந்து இது இங்கே இருக்கிற ஹோலி ஸ்ப்ரிங் வாட்டர்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே இருக்கிற ஒரு தீர்த்தம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இங்கே வந்துட்டு அந்த அவர் வந்து ஒரு மாதிரி பிளெஸிங் மாதிரி பண்ணுறாரு. பண்ணிட்டு நம்மளுக்கு துண்ணூறு பூசுற மாதிரி இங்கே அரிசி வைக்கிறாங்க. ஓ ஆக்சுவலி இங்கே தண்ணி வாய் கொப்பளிக்க சொல்கிறாங்களே, வாய் கொப்பளிச்சப்போ தண்ணி பியூர் தண்ணியாக தான் இருக்குது, லைக் மினரல் வாட்டர் மாதிரி இருக்குது. ஆனால் கடல் தண்ணி தான் அது. அது இந்த கோயிலை தாண்டி வர்றப்போ உங்களுக்கு அந்த ஒரு பியூராக வருது அந்த தண்ணி. அதனால தான் இதை தீர்த்தம்னு சொல்கிறாங்க. அந்த தண்ணி வந்து கடல்ல இருந்தால் வருது, ஆனால் வந்து அது எப்படி பியூராக வருதுன்னு தெரியல. ஆக்சுவலி இங்கே வந்து இங்கே வரணும்னா இங்கே இருக்கிறவங்க என்ன நம்புறாங்கன்னா, உங்களுக்கு குட் கர்மா ஏதாவது நீங்கள் செஞ்சுருந்தா அந்த குட் பேட் பேலன்ஸ் இருக்கிறப்போ குட் அதிகமாக இருந்திருந்தால் தான் உங்களுக்கு இதை வர முடியும். அப்படி இல்லைன்னா வர முடியாது. இதுதான் இங்கே இருக்கிற கான்செப்ட்டு. ஸோ இவங்க ஊர் உடை இருக்குல்ல, நம்ம போன எபிசோட்ஸில் பார்த்துருப்போம். அந்த உடையை போட்டிருந்தா மட்டும்தான் கோயிலுக்குள்ளே விடுவாங்க. மோஸ்ட்லி இங்கே இருக்கிற லோக்கல்ஸ் தான் அந்த கோயிலுக்குள்ளே விடுறது. பட் அந்த தீர்த்தத்தை வாங்குறதும் இந்த அவர் அந்த ஐயர் கையால் நம்மளுக்கு ஒரு ஆசீர்வாதம் கிடைச்சதில்ல, அதுவும் வந்து நிறைய பேருக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ அது நம்மளுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நம்மளுக்கு கிடைச்சது வந்து ரொம்ப பெரிய விஷயமா நான் நினைக்கிறேன். என்னோட சேர்ந்து நீங்களும் இதை நீங்கள் பார்த்துருக்கீங்க. அது ஒரு அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அது எப்படி நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரில. அது ஒரு ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங். ஸோ இந்த நா நாகம் தான் இந்த கோயிலை காக்குதுங்கிற ஒரு ஐதீகம் இருக்கு இங்கே.
Om Namah Shivaya.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. நாகேஸ்வரர். இங்கேயும் நான் ஓம் நமச்சிவாய தான் சொல்கிறாங்க. ஓ பாம்பு. ஓ ஓம் நமச்சிவாய. இப்போதான் நான் ஃபஸ்ட் டைம் பாம்பை தொடுறேன். அது இங்கேயும் இங்கேயும் நவுறுது. Thank you. இங்கேயும் வந்து ஓம் நமச்சிவாயன்னு தான் சொல்கிறாங்க. சிவனை தான் கும்பிட்றாங்க. இது வந்து நாகேஸ்வரர், இது இவர் தான் வந்து இந்த கோயிலை காக்குறாரு அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருந்துச்சு இருக்கு. இதை வந்து அது ஒரு ஒரு நல்ல ஃபீலிங்காக இருந்துச்சு அது தொட்டு பார்க்கும்போது. முதல் தடவையாக பாம்பை தொட்டு பார்க்குறேன்.
அது ஒரு நல்ல ஃபீலிங். அங்கே இருக்கிறவங்களே வந்து ஒரு ஒரு நிமிஷமும் வந்து ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாயன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு பழக்கத்தை வந்து ஒரு எவ்வளோ ஒரு டிஸ்டன்ஸ் இருக்குது இந்தியாவுக்கும் பாலிக்கும், ஆனால் வந்து இங்கேயும் அதே இதை வந்து பின்பற்றுறாங்க அப்படிங்கிறப்போ ரொம்ப அந்த ஒரு ஃபீலிங்கை என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஸோ இதுதான் அந்த கடல். இந்த கடல் அப்படியே இது வரைக்கும் வந்துச்சுன்னா அப்படியே இங்கே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே இது வழியாக வந்து அப்படியே லாக் பண்ணி இதோட சேர்ந்துடும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளால் நடந்து போக முடியாது, கேட்டை லாக் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து அந்த கோயில். இங்கே தான் இருக்குது அந்த கோயில். ஸோ அந்த கோயில் அங்கே தான் இருக்குது. இங்கே தான் நம்ம தீர்த்தம் வாங்கணும் இல்லையா, வாங்கி ஆசீர்வாதம் வாங்கணும்ல, அது அங்கே இருக்குது. ஸோ இதுதான் அந்த கோயில். இதுக்கு பேர் வந்து தானா லாட் கோயில். இது இப்படி பார்த்தீங்கன்னா இப்படியே ஒரு அழகான இடம். இது ரொம்ப ஒரு அழகான இடம். இங்கே வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, கவலை, நெகட்டிவ் தாட்ஸ் எதுவுமே இல்லாத மாதிரியான ஒரு ஃபீலிங்காக எனக்கு இருக்குது. அது எனக்கு இந்த இந்த மாதிரி விஷயங்களை வார்த்தையில் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணால் தான் உங்களுக்கு அது தெரியும். அங்கே பார்த்தீங்கன்னா யாகம் வளர்த்து பூஜை பண்ணுறாங்க, நம்மள மாதிரியே மணி அடித்து கும்பிட்றாங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இங்கே வந்து எந்த சிலையும் இருக்காது. நம்ம வந்து நிறையா சிலைகள் வச்சுருப்போம் இல்லையா, இவங்க வந்து எந்த சிலையும் கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வெளியிலலாம் வந்து நிறைய சிலைகள் இருக்கும், நிறையா வந்து இந்த மாதிரி இருக்கும். ஆனால் சாமிக்குள்ளே கோயிலுக்குள்ளே அப்படின்னு போயாச்சுன்னா உங்களுக்கு சிலைகள் கிடையாது. வெறும் ஒரு சேர் மாதிரி இருக்கும். அந்த சேருக்கு மேலே ஒன்றுமே இருக்காது. ஸோ அவங்க என்ன நெ நினைக்கிறாங்கன்னா, கடவுள் வந்து ஒரு சக்தி, அந்த சக்தி எல்லா இடத்துலையும் இருக்குது, அந்த உருவத்தில் மட்டும் இல்லை அப்படின்றத நம்புகிறாங்க. அதனால தான் பல உருவமாக கும்பிட்டாலும் கடவுள்கிட்ட வந்து பூஜை பண்ணி கும்பிடுற இடம் வந்து ஒன்றுமே இருக்காது, வெறும் சேர் மட்டும்தான். அந்த சேரில் ஒரு சக்தி இருக்குங்கிறத நம்புகிறாங்க. அந்த சேரில் ஒரு சக்தி இருக்குது அப்படின்றத நம்புகிறாங்க. அந்த சேர் அவ்வளோதான். அதில் வந்து எந்த உருவமும் இருக்காது, அதுக்கிட்ட தான் அவங்க கும்பிட்றாங்க. ஸோ இதுதான் அந்த கோயில். அதே மாதிரி இங்கே வந்து இங்கே உள்ள வந்து ஹிந்துஸ் வந்து என்ன பிலீவ் பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து மில்லியன் கூட அவங்கள்ட்ட இல்லாத காசை கூட அவங்க கடவுளுக்காக அர்ப்பணிக்கிறதுல தயங்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்க சேவ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா அவங்களோட சாப்பாடுக்கும் அவங்களோட டெய்லி லைஃப் ஸ்டைலுக்கும் மட்டும்தான். மற்றது எல்லாமே கடவுளுக்குங்கிற ஒரு கான்செப்டில் இங்கே வாழ்கிறாங்க. இன்ட்ரெஸ்டிங்கில் இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் தான் இங்கே பூஜை செய்கிறதுக்கு வைக்கிற ஐட்டம்ஸ். ஸோ எவ் எவ்ரிடே அவங்க காலையில் கோயிலாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, அவங்க வந்து இதை வந்து கோலத்தில் நம்ம பூ வைக்கிற மாதிரி இவங்க இதை வந்து ஒரு இலையில வந்து வச்சிடுறாங்க. ஸோ இதில் என்னென்ன வைப்பாங்கன்னா, இவங்களோட கான்செப்டே வந்து மூணு விதமாக ஒரு இந்த கான்செப்டை சொல்கிறாங்க. ஸோ ஒன்று வந்து மனுஷன் டு கடவுள், அவங்க என்ன படைக்கிறாங்க. இன்னொன்று வந்து மனுஷன் டு மனுஷன், சக மனுஷன்ட்ட நம்ம என்ன ப கொடுக்கலாம். இன்னொன்று வந்து மனுஷன் டு நேச்சர், நேச்சர்கிட்ட நம்ம என்ன கொடுக்கலாம். ஸோ இந்த மூணு கான்செப்ட்லேயும் அவங்க வந்து இதை வந்து வைக்கிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பூ இருக்கும், சாப்பிட்ற ஐட்டம் இருக்கும். இது வந்து மனுஷன் இயற்கை சாப்பிட்றதுக்கு. அப்புறம் வந்து பணம் இருக்கும். ஸோ அது மனுஷனுக்கு. சிகரெட் கூட இங்கே விற்கிறாங்க. ஸோ இந்த சிகரெட்டும் வந்து மனுஷனுக்காக கொடுக்குறது, அந்த மாதிரி ஒரு கான்செப்ட்டு. அதே மாதிரி பூ வந்து இறைவனுக்காக கொடுக்கறது. ச மற்ற சாப்பாடு அதெல்லாம் வந்து நம்ம இயற்கைக்காக இருக்கிறது. ஸோ இயற்கை, மனுஷன் டு மனுஷன், மனுஷன் டு கடவுள். ஸோ இந்த மூணு விதமாகவும் நம்ம எப்படி வந்து எவ்ரி சிங்கிள் டே கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் அவங்க பண்ணுறாங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு சேர் இருக்கும், அதில் ஒரு சக்தி இருக்குன்னு நம்பி அதில் வந்து நம்ம எல்லாத்தையும் வைக்கிறாங்க. ஆனால் அதுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சிலைகள் இருக்கும். ஆனால் கடவுள்னு வந்துருச்சுன்னா அதில் வந்து கடவுள் எல்லா இடத்துலையும் இருப்பார், அதில் ஒரு சக்தி இருக்குது, அதுதான் நம்ம கும்பிட்றோங்கிறத ரிமைண்ட் பண்ணுறது தான் இந்த ஒரு இவங்க ஊர் ஹிந்துவிசம் கான்செப்ட். என் கூட சேர்ந்து இன்னைக்கு ரெமான்னால வர முடியலங்கிறப்போ எனக்கு ஒரு லேசாக கஷ்டமாக இருக்குது. அவனும் வந்து பார்த்துருந்தா ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பான். அவனுக்கு இந்த மாதிரி மேட்டர்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அவன் மிஸ் பண்ணிட்டான். பட்டு அவனுக்கு அவனுக்கு உடம்பு சரியானாலே போதும், அது வேறு விஷயம். என்னால் முடிஞ்ச ஃபுட்டேஜை நான் காட்டினேன், அதனால் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன்.